வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
வாழ்க உதயநிதி.
வாழ்க இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
அதாவது நீங்கள் இந்த கோஷம் போட்டதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சீங்கன்னா அதில் ஒரு உண்மை வெளியில் வரும். அதாவது 21 dmk எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். நின்னது 21, ஜெயிச்சது 21. இந்த 21 எம்பிக்களும் வந்து ஸ்டாலின் வந்து அவருடைய இஷ்டத்துக்கு தேர்ந்தெடுத்த எம்பிகள் இல்லை. அதாவது ஒவ்வொருத்தவங்களுடைய பரிந்துரையின் பேரில் தான் அவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்தாரு. இந்த கோஷம் போடுறதுலேருந்தே யார் யாருடைய பரிந்துரையில் வந்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். கோஷமே போடாதவங்க கனிமொழி, அவங்களுக்கு பரிந்துரையே இல்லைன்னு அர்த்தம். ராசாவும் கோஷமே போடல அப்படின்னா அவருக்கும் பரிந்துரை இல்லாமல் கனிமொழி ராசாவை கொடுத்தாகணும்னு கொடுத்துட்டாரு. அப்போ மீதி 19 பேர். இந்த 19 பேர் எப்படின்னா அதில் 9 பேர் உதயநிதி வாழ்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உதயநிதி இந்த 9 பேர்த்துக்கும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு அது சீட்டு வாங்குறதுக்கு. அது அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கிறதுக்கு தான் அவங்க அப்படி பண்ணியிருக்காங்க. ஏவா வேலு வாழ்கன்னு 3 பேர் கோஷம் பண்ணியிருக்காங்க. அப்போ 3 பேருக்கு ஏவா வேலு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி, ஆரணி, இது 3க்கும் அவர் ரெக்கமெண்டேஷனில் தான் கொடுத்துருக்காங்க. அந்த விசுவாசத்தை அவங்க பதவி எடுக்கும்போது காமிக்கிறாங்க. 9 3 12. KKSSR ஒருத்தருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதனால தான் அவங்க கோஷம் போடும்போது KKSSR வாழ்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆக இந்த மாதிரி மெஜாரிட்டி வந்து உங்கள் பரிந்துரையில் கொடுத்தது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அதுபோக இப்போ கோயம்புத்தூருக்கு கொடுத்தாரு கணபதிங்கிறவர், அவருக்கு வந்து செந்தில் பாலாஜி தான் ரெக்கமெண்ட் பண்ணார். இவரை நீங்கள் நான் நிற்க வைங்க, நான் ஜெயிக்க வைக்கிறேன். ஸோ அவரும் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஜெயிலில் இருக்கிறதுனால அவர் வாழ்கன்னு உங்கள் கோஷம் போடலை. அதுக்கப்புறம் தங்க தமிழ் செல்வன் அவர் வந்து கோஷமெல்லாம் போட்டு ஸ்டாலின் படத்தை அப்படி காமிக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு ஸ்டாலின் தான் ரெக்கமெண்டேஷன், உதயநிதி இல்லை. ஸோ கோஷம் போட்டதில் நமக்கு தெரிகிற உண்மை இதுதான். யார் யாருக்கு பரிந்துரை பண்ணி சீட்டு வாங்கி கொடுத்தாங்களோ அவங்க விசுவாசத்தை காட்டுறதுக்காக சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? கோஷம் போடுறதுங்கிறது அங்கே நீங்கள் பார்த்தீங்கல்ல, 540 எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் வந்து பதவி ஏற்கிறாங்க. எந்த ஒரு எம்பியாவது இந்த மாதிரி அவங்க கட்சி தலைவர்களையோ தனி மனித இதுக்கோ கோஷம் போட்டிருக்காங்களா? ஈவன் காங்கிரஸ் கூட இருக்காங்க. அந்த ஜோதிமணி என்ன பண்ணாங்க? வாழ்க தமிழ்நாடு, வாழ்க இந்தியான்ட்டாங்க. காங்கிரஸ் கலாச்சாரம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வாழ்க மார்க்சிசம்னு சொல்லியிருக்காங்க. ஆக தலைவர்கள் பேரை சொல்லி கொச்சப்படுத்தி பண்ணது வந்து இந்த திமுக எம்பிக்கள் தான். அது தலை குனியணும், தமிழ்நாட்டை தான் காரித்து போவாங்க. பரவட்டும்னா நல்ல விஷயத்தில் பரவணும். இந்த மாதிரி விஷயத்தில் பண்ணால் அவங்க என்ன நல்ல விஷயமா இது? காரித்து போவாங்கல்ல, என்னடா இந்த மாதிரி ஒரு தலைவர்கள் இந்த மாதிரி ஒரு இறந்து போனவங்க பேரை சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, உயிருடன் இருக்கக்கூடிய சில பேர் அண்ணா நாமம் வாழ்க அப்படிம்பாங்க. அதை விட அண்ணா வாழ்கன்னு சொல்லக்கூடாது, உங்கள் கருணாநிதி வாழ்கன்னு சொல்கிறாங்க, அதுவே தப்பு. இறந்தவர்களை நாமம் வாழ்கன்னு தான் சொல்கிறது தான் வழக்கம். அதனால இது ஒரு இந்த கூட்டம் நம்ம தமிழ்நாட்டில் இப்படியும் ஒரு கூட்டம், இவங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்களேன்னு மற்ற மாநிலத்துக்காரவங்கெல்லாம் ரொம்ப கேவலமாக தமிழ்நாட்டை ரொம்ப தரம் தாழ்ந்து நினைப்பாங்க. பதவி பிரமாணம்ங்கிறது வந்து அந்த நான் இதுக்கு வந்து அரசியல் சட்டத்தை மதித்து இதுக்கு மக்களுக்கு தொண்டு செய்வேன், இது பண்ணும் சேவை செய்வேன், இது மட்டும்தானே உள்ளது. 2 வரி 3 வரி தானே. அதில் இந்த மாதிரி ஒரு பதவி பிரமாணம் இதுவரை யாரும் எடுத்ததா தெரியல. அதனால் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அவமானம் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. தான் சொல்கிறேன், ஸ்டாலின்கிட்ட சொல்லி அவர் சீட்டு வாங்கி கொடுத்துருக்காரு அந்த 3 பேர்த்துக்கு. அவருடைய மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுல திருநெல்வேலி, ஆரணி, கள்ளக்குறிச்சி, அதில் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த 3 எம்பிக்கும் இவர் ஸ்டாலின்கிட்ட ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரு. அதனால தான் அது வெளியில் வந்தது விசுவாசம். அதனால் நீங்கள் அது ஒன்று உங்கள் தனி. ஆனால் என்ன இதுன்னு கேட்டிங்கன்னா, பெரிய தலைவர்கள்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி சிறிய தலைவர்கள் இதுவரை கோஷம் போட்டதாக வரலாறு இல்லை. கருணாநிதி இருக்கும்போது இந்த மாதிரி தனிமை அவங்கள பற்றி சொல்லலாம், அவங்க ஸ்டாலினை பற்றி சொல்லலாம், மற்ற மந்திரிகளை பற்றி இதுவரை யாரும் சொன்னதாக வரலாறு இல்லை. ஜெயலலிதா இருக்கும்போது சொல்லியிருந்தால் தொலைச்சிருப்பாங்க. எம்ஜிஆர் இருக்கும்போது சொன்னால் அவர் தனி செல்வாக்கு, யாரும் சொல்லவும் மாட்டாங்க. அவர் இந்த மாதிரி ரெக்கமெண்டேஷனில் சீட்டு கொடுக்க மாட்டார். அவர் ஒரு லிஸ்ட்டை வச்சுருப்பார், அந்த லிஸ்ட்டின் அடிப்படையில் தான் சீட்டு கொடுப்பார். ஸோ ரெக்கமெண்டேஷனுங்கிறதுல அதனால அவரை தவிர யாரும் புரட்சி தலைவர் வாழ்கம்பாங்க, இவங்கள புரட்சி தலைவர் வாழ்கம்பாங்க, கருணாநிதியை வந்து அவர் வாழ்க அப்படிம்பாங்க. இப்போ ஸ்டாலினுக்கு இருக்கும்போதே மற்ற தலைவர்களை வாழ்த்து சொல்கிறாங்கன்னா தலைமை வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, தலைமை வீக் ஆயிடுச்சு, இவரை விட இவரை போல மற்ற தலைவர்களுக்கும் அவர்கள் விசுவாசமாக இருக்கிறார்கள் என்பது திமுகவின் வருங்கால வளர்ச்சிக்கு நல்ல விஷயம் இல்லை. அது உங்கள் மேலே இருந்த பயம் அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போயிருக்கு அப்படிங்கிறது தான் இதை காட்டுது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.